செய்திலாம் வரலாற்று செய்தி பதிவாயிடுச்சு. அப்படிப்பட்ட ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொடுங்கோலன், ரொம்ப கொடுமைப்படுத்தினார். அவர் ஈராக்கில் இருக்கிறார். அப்போ ஈராக்கில் கவர்னராக இருக்கும்போது பசரால அனஸ் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. உடனே ஆள் அனுப்பி அனஸை கூப்பிடுன்னு சொல்கிறார். போகிற ஒரு நேரம் அனஸ் ரலியல்லாஹு வந்து உங்களை வந்து கவர்னர் கூப்பிடுறாரு. அல்லாஹு தாலா யா அல்லாஹ் கண்ணியமிக்கவர்கள் கண்ணியப்படுத்துவாயாக, இழிவானவர்களை இழிவுபடுத்துவாயாக துவா செய்கிறாங்க. செஞ்சுட்டு சரி வான்னு சொல்லி போகிறவங்க போகிறாங்க. போயிட்டு போனோன்னா ஹஜ்ஜாஜ் யூசுப் முன்னாடி முன்னாடி எனக்கு எதிராக நீங்கள் தான் துவா செஞ்சீங்களா? ஆமாம், நான் துவா செஞ்சேன். சஹாபாக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க, அல்லாஹ் தானே பயப்பட்டவர், வேறு யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. ஆமாம், துவா செஞ்சேன். ஏன் அப்படி செஞ்சீங்க? அப்போ அவர் சொன்னார், உமது ரப்புக்கு நீங்கள் மாறு செய்கிறீங்க ஒன்று, நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு மாற்றம் செய்கிறீங்க ரெண்டு, அல்லாஹ்வுடைய எதிரிகளுக்கு உதவி செய்கிறீங்க, அல்லாஹ்வுடைய எதிரிகளுக்கு உதவி செய்கிறீங்க. அதனால் நான் துவா செஞ்சேன், அதனால் நான் உங்களை கொல்லுவேன்னா நான் உன்னை கொல்லுவேன் அப்படின்னு சொன்னார். யார்? ஹஜ்ஜாஜ் யூசுப். அப்போ அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, அந்த உரிமை உனக்கு இருந்து தான் நான் உன்னைய வணங்க வேண்டான்னாரு. கொல்ற உரிமை உங்ககிட்ட தான், நீ கொல்ல நினைச்சாலும் ரப்பு நாடணும் இல்லை, அல்லாஹ் அந்த உரிமை யார்கிட்ட இருக்கு? அல்லாஹ்கிட்ட இருக்கு. நீ நினைச்சாலும் முடியாது. அப்படி இருந்திருந்தா உங்ககிட்ட உரிமை நான் உன்னைய வணங்குறேன்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னோன்னே, சார் நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டான். பக்கத்துல இருந்தவங்க ஏன் இவ்வளோ பேசி விட்டுட்டீங்களே, நீ வேறப்பா, அவர் ரெண்டு புஜத்தில் ரெண்டு புலி வந்து அப்படியே வாய் திறந்து கவ்வுற மாதிரி நிற்குது, விட்டா எனக்கு கபீரும் போதும் விட்டா. அது சொன்னது ரூஹுல் பயான் தஃசீர்ல பதிவு செய்யப்பட்டிருந்த வரலாறு, பொய்யெல்லாம் இல்லை. அபூஜஹலுக்கு நடந்துச்சா இல்லையா? ரசூல்லா ஒரு சமயம் ஒரு சிறுவன் ஒரு அமானித பொருளை அபூஜஹல்கிட்ட கொடுத்து வச்சான். ஒரு சிறுவன், யாரும் இல்லை, தந்தை இல்லை, நீங்கள் தான் பெரிய ஊருக்கு தலைவர், பெரிய மனுஷன், வச்சுக்கோங்க, நான் கேட்கும் போது கொடுங்கன்னு சொல்லி பொருளை கொடுத்துட்டார். வச்சிருந்தான் அந்த பையன். கொஞ்சம் காலம் கடந்த பிறகு அந்த பையன் வந்து அபூஜஹல்கிட்ட வந்து நான் கொடுத்த பொருளை கொடுக்கும்போது, ஏ போடா ஏங்க கொடுத்த அப்படின்னு துரத்திட்டான். அங்கேருந்து அவன் தோஸ்துங்களாம் குத்துபா ஷைபாலாம், நீ வேணா முகமது போப்பா, அவர் தான் எல்லாருக்கும் உதவி செய்கிறாராம், அவர்கிட்ட போய் சொல்லு. இந்த பையன் உண்மையை நம்பி சரி போவோம், ரசூல்லாட்ட வந்து இது போல நான் கேட்டால் கொடுக்க மாட்டேன், அப்படியா வாங்க சொல்லி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. சல்லாஸ் யார் வீட்டுக்கு? அபூஜஹல் வீட்டுக்கு. கதவு தட்டுறாங்க, வெளியே வந்தான், நான் பொருள் வாங்கி கொடுக்க மாட்டேன்டியாம. ஆமாம் கொடு, கொடுத்துட்டான். சல்லாசனம் வாங்கிட்டு வந்து.